ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து சூப்பரான சுவையில் வறுத்து அரைச்ச பாகக்காய் குழம்பு எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாங்க. அதுக்காக வந்து ஒரு கடாய் வச்சுருக்கேன். கடாய் வந்து நல்லா சூடான உடனே அதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து எண்ணெய் சேர்த்துக்க போகிறோம். இப்போ வந்து எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சுங்க. இதில் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வந்து வர கொத்தமல்லி சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு, இதெல்லாம் சேர்த்துட்டு இது வந்து கருகாமல் வாசனை வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் வறுத்தா போதுங்க, நல்லா வாசனை வர ஆரம்பிச்சிரும். இதை வந்து ஆற வச்சு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். அதே கடாயில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். ஏன்னா நல்லா சூடான உடனே ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயத்தை உரித்து வச்சுருக்கேங்க, இதையும் சேர்த்துட்டு இது கூடவே ஏழு பல் பூண்டு, வெங்காயம் பூண்டெல்லாம் நல்லா எண்ணெயில் வதங்குற மாதிரி இந்த மாதிரி வதக்கி எடுத்துக்க போகிறோம். இது கூடவே ஒரு கொத்து வந்து கருவேப்பிலை சேர்த்துருக்கேங்க. இதையும் நல்லா வதக்கி எடுத்துகிட்டு ஒரு ரெண்டு தக்காளியை வந்து குட்டியாக கட் பண்ணி எடுத்திருக்கேங்க. இதையும் சேர்த்துட்டு தக்காளி வதங்குறதுக்காக ஒரு ஸ்பூன் அளவு கல்லுப்பு சேர்த்து தக்காளியை வந்து நல்லா வதக்கி எடுத்துக்க போகிறோம். பாருங்கள், தக்காளி இப்போ நல்லா வதங்கி வந்துடுச்சு. இதில் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்க போகிறோம். இதையும் சேர்த்து நல்லா எண்ணெயிலே வதக்கிட்டு வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. ஆஃப் பண்ணிட்டு இதை நல்லா ஆற வச்சுக்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம வறுத்து வச்சிருந்த கொத்தமல்லி விதை, சீரகம், மிளகெல்லாம் நான் மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேங்க. ஃபஸ்ட்டு இதை வந்து அரைச்சி எடுத்துட்டு பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து வெங்காயம் தக்காளி வதக்கி வச்சுருக்கோம்ல, அதையும் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து ஃப அரைச்சிட்டோன்னா அந்த கொத்தமல்லி விதையெல்லாம் ஒன்று ரெண்டு அப்படியே முழுசாக வந்துடும். அதனால தான் ஃபஸ்ட்டு அதை அரைச்சிட்டு அடுத்து இதை சேர்த்து அரைச்சிக்கலாங்க. பாருங்கள், நான் இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து குழம்பு செய்யறதுக்காக ஒரு கடாய் எடுத்திருக்கேங்க. கடாய் சூடான உடனே இதில் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வந்து எண்ணெய் சேர்த்துக்க போகிறோம். எண்ணெய் நல்லா இப்போ வந்து சூடாயிடுச்சுங்க. இதில் வந்து ஒரு ரெண்டு பாகக்காவை இந்த மாதிரி மீடியம் சைஸில் கட் பண்ணிவிட்டு உள்ளே இருக்க விதையெல்லாம் எடுத்து வச்சுருக்கேங்க. இதை வந்து எண்ணெயில் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்க போகிறோம். பாருங்கள், பாகக்காய் வந்து இப்போ நல்லா வந்து டார்க் பச்சை கலர் இருக்குது. இது வந்து லைட்டாக மஞ்சள் கலரில் மாறி வரும். இங்கே பாருங்கள், லைட்டாக மஞ்சள் கலர் மாறி வந்திருக்கா. இந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துட்டோம்னா இதனோட கசப்பு தன்மையெல்லாம் இருக்காதுங்க. இது நல்லா வதங்கி வந்துடுச்சு. இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து இந்த எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கலாங்க. வதக்கிட்டு நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை சேர்த்துக்க போகிறோம். எண்ணெயிலேயே சேர்த்துட்டு இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் லைட்டாக வதக்கி எடுத்துக்கலாங்க.
லைட்டாக அந்த எண்ணெயிலேயே வதக்கி எடுத்தாச்சு. இப்போ வந்து நம்ம குழம்புக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்க போகிறோம். நான் வந்து ஒரு ரெண்டு டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்க போகிறோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துருக்கேன். இன்னும் வந்து நம்ம புளி சேர்க்க போகிறோம். அதனால் வந்து தண்ணி பார்த்துட்டு அளவாக சேர்த்துக்கலாங்க. இதை வந்து ஒரு மூடி போட்டு நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்க போகிறோம். அப்போ தான் பாகக்காய் வந்து நல்லா வெந்து வரும். தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு அதே சைஸில் எலுமிச்சம்பழம் அளவுக்கு இருக்கிற புளியை வந்து ஊற வச்சு கரைச்சி எடுத்துருக்கேங்க. இது வந்து ஒரு ஒன்றரை டம்ளர் அளவுக்கு இருக்கும். இந்த புளி தண்ணியும் வந்து குழம்புல சேர்த்துற போகிறோம். ஃபஸ்ட்டே வந்து புளி தண்ணி சேர்த்துட்டோன்னா பாகக்காய் வேகாது, லேட் ஆகுங்க. அதனால் இந்த மாதிரி லாஸ்ட்டு ஸ்டேஜில் சேர்த்துட்டு ஒரு கொதி விட்டு ஆஃப் பண்ணிட்டா போதும். பாருங்கள், புளி தண்ணியை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ பாருங்கள் ஒரு கொதி வந்துடுச்சு. இது கூட கடைசியாக ஒரு கொத்து வந்து கொத்தமல்லி இலையை எடுத்து வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்க போகிறோம். அவ்வளோதாங்க, சூப்பரான சுவையில் வறுத்து அரைச்ச பாகக்காய் குழம்பு ரெடி.